Hi, hi, uh, good afternoon, friends. <clears throat> This is Sheikh Dawood from J S D Properties and Realtors. Welcome to my channel J S D Properties and, and Realtors. <clears throat> Exactly where we located at now, Trichy to Madurai N H ல பஞ்சப்பூர், மணிகண்டம், நாகமங்கலம், அடுத்து அழுந்தூர், அடுத்து சேதுராப்பட்டி, அது அடுத்து பாத்திமா நகர். பாத்திமா நகரில் அந்த தெரியுது பாருங்கள். இங்கேருந்து ஹைவே வந்து அரௌண்ட் ஒரு டூ ஹண்ட்ரட் மீட்ரு. அதான் வந்து கவர்மெண்ட் இன்ஜினியரிங் காலேஜ். அந்த தெரியுது பாருங்க, ஜூம் பண்ணுறேன். அது government engineering college, sorry government polytechnic. அதுக்கு பேரலாக பேக் சைடு தான் கவர்மெண்ட் இன்ஜினியரிங் காலேஜ் சேதுராப்பட்டி ரோட்டில் இருக்குது. இது ஹைவேலே, இது திருச்சி மதுரை ஹைவேலே இது கவர்மெண்ட் பாலிடெக்னிக். இது அந்த இது அது ஹைவேல இருக்குது. ஹைவேலேருந்து அரௌண்டு ஒரு டூ ஹண்ட்ரட் மீட்டரில் இந்திரா கணேசன் ஒரு பெரிய லேஅவுட்டு. அந்த லேஅவுட்டில் ஒரு நார்த்து ஃபேஸிங் ஒரு அரை பிளாட்டு, அரை பிளாட் பண்ணி அரை ground, thousand two hundred square feet. அதை பார்க்க வந்தோம். இது வந்து பார்த்திங்கன்னா கோல்டன் ஒயர்னு பெரிய வந்து கம்பெனி. இது இதுதான் உங்களுக்கு வந்து கவர்மெண்ட் பாலிடெக்னிக் காலேஜ். அது அந்த இது காமிக்கிறாங்களா, அதுதான் அது ஹைவேல சிச்சுவேட் ஆகிருக்கு. அதுதான் கவர்மெண்ட் பாலிடெக்னிக் காலேஜ் திருச்சி மதுரை என்ஹெச்சில் ஹைவேல சிச்சுவேட் ஆகிருக்கு. அது பஞ்சப்பூர், மணிகண்டம், நாகமங்கலம், அழுந்தூர், அடுத்து சேதுராப்பட்டி. இது பக்கத்தில் தான் உங்களுக்கு. இது வந்து சேதுராப்பட்டிக்கும் பாத்திமா நகருக்கும் இடையில இருக்குது. இது பின்னாடி பெரல பின்னாடி வந்து கவர்மெண்ட் இன்ஜினியரிங் காலேஜ் இருக்குது. இந்த சைடு வந்தீங்கன்னா இதுலேருந்து ஒரு ஒரு கிலோமீட்டரில் ட்ரிபிள் ஐடி இருக்குது. இந்தியன் இன்ஸ்டியூட் ஆஃப் இன்ஃபர்மேஷன் டெக்னாலஜின்னு அது பாத்திமா நகரில். இதுலேருந்து கரெக்டாக ஒரு கிலோமீட்ரு. அந்த ஒன்றரை கிலோமீட்டர் சரௌண்டிங்கில் ட்ரிபிள் ஐடி இருக்குது, Indian Institute of Information Technology இருக்குது, கவர்மெண்ட் இன்ஜினியரிங் காலேஜ் இருக்குது, கவர்மெண்ட் பாலிடெக்னிக் இருக்குது. மூணு இன்ஸ்டியூஷன் எல்லாமே சரௌண்டிங்கில் இருக்குது, within radius one point five kilometre. இப்போ இங்கே வந்து பார்த்திங்கன்னா இது வந்து கோல்டன் ஒயர்னு பெரிய இது கம்பெனி, ஸ்டீல் இது கோல்டன் ஒயர் இது பிளாஸ்டிக் கம்பெனி. அந்த கம்பெனிக்கு அப்படியே பேக் சைடு இது இந்திரா கணேசன் நகர். அந்த காம்பவுண்ட் பார்த்திங்கன்னா இஷா ஹோம்னு அவங்க வந்து வில்லா ப்ராஜெக்ட் பண்ணிகிட்ருக்காங்க சென்னை பீப்புள். அங்கேலாம் வந்து ஸ்கொயர் ஃபீட் பார்த்திங்கன்னா two two thousand two thousand five hundred depends on distance அவங்க பண்ணிகிட்ருக்காங்க. இது பாருங்கள், உங்களுக்கு வந்து தேர்ட்டி ஃபீட் ரோடு எல்லாமே லைனு, ஸ்ட்ரீட் லைன் எல்லாம் இருக்குது. இதுதான் நான் சொன்ன அந்த கோல்டன் ஒயர் கம்பெனி. கம்பெனியோட பேரலாக பேக் சைடு தான் இது. வந்து பார்த்திங்கன்னா இஷா ஹோம் வந்து அவங்க வந்து வில்லா ப்ராஜெக்ட் வந்து போட்டுட்ருக்காங்க. அதுதான் அந்த அந்த காம்பவுண்டு இருக்குல்ல, அது வந்து இஷா ஹோம். அவங்க வந்து ப்ராஜெக்ட் வந்து பார்த்திங்கன்னா பெர் ஸ்கொயர் ஃபீட் வந்து two thousand two thousand five hundred depends on distance. இந்த இந்திரா கனெக்ஷன் லேஅவுட்டில் இது வந்து பார்த்திங்கன்னா அங்கே ஒரு வீடு இருக்குது. வரிசையாக இதுலேருந்து போய் ரைட்டாக கட் பண்ணிங்கன்னா அந்த இது என்ஹெச் வந்துடும். என்ஹெச்லேருந்து அரௌண்ட் டூ ஹண்ட்ரட் மீட்டர்லேயே இந்த லேஅவுட் இருக்குது. இது வந்து அது ஒரு வீடு. இது பாருங்கள், இந்த வீட்டுக்கு ப எய்த்த மாதிரி ஒரு நார்த்து ஃபேஸிங் லேஅவுட்டு. இதெல்லாம் தேர்ட்டி ஃபீட் ரோடு, எலக்ட்ரிக் கனெக்ஷன்லாம் இருக்குது. இது வந்து ஒரு ஏன் ஒரு ஃபிஃப்டீன் இயர்ஸ் பேக் இது போட்ட லேஅவுட்டு, பெரிய லேஅவுட்டு இது. இது ஒரு இது ரயில்வே ஸ்டாஃபு செல்வம்னு சொல்லிட்டு ஒரு ரயில்வே ஸ்டாஃபு, அவர் ரிட்டையர்டு ரயில்வே ஸ்டாஃபு, அவர் வீடு. இது செவன் இயர்ஸ் பேக் அவர் கன்ஸ்ட்ரக்ட் பண்ணது. அவர்கிட்ட பேசிகிட்டு இருந்தேன். இந்த பைக் கிடக்குதுல அதுக்கு பக்கம் தான். இது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து டுவெண்ட்டி த்ரீ ஃபீட் ரோடு, இது வந்து தேர்ட்டி ஃபீட் ரோடு. அந்த காம்பவுண்டு தான் வந்து இஷா ஹோம் காம்பவுண்டு. அது முன்னாடி அந்த ஒன்று ரெண்டு மூணு நாலாவது போஸ்ட்டில் ரைட்டில் எடுத்திங்கன்னா டூ ஹண்ட்ரட் மீட்டரில் உங்களுக்கு வந்து என்ஹெச் இது ஹைவே ஏறிடும். பக்கத்துலேயே பாத்திமா நகர் பஸ் ஸ்டாப் இருக்குது. அது சர்வீஸ் ரோடு கீழே லெஃப்ட்டில் இறங்கி ரைட்டில் எடுத்திங்கன்னா தான் ட்ரிபிள் ஐடி. இதில் கிரவுண்ட் வாட்டர் பொறுத்த வரைக்கும் அவர்கிட்ட பேசியிருந்தேன். அவர் sir Selvan sir retired Southern Railway, அவர்கிட்ட பேசியிருந்தேன். அவர் வந்து எயிட்டி ஃபீட்டு இது கிரவுண்டு இது போர் போட்டிருக்காரு. பட் வந்து தேர்ட்டி ஃபீட்டில் வந்து தண்ணி இருக்குது அப்படின்னாரு. தண்ணி நல்லா ஸ்வீட்டாக இருக்குது. வீட்டில் அந்த இது போர் வாட்ரு டேஸ்ட் பண்ணி பார்த்தேன், தண்ணி நல்லா டேஸ்ட்டாக இருக்குது. இதெல்லாம் அந்த காம்பவுண்டு வந்து இஷா ஹோம் காம் காம்பவுண்டு. இந்த பிளாட்டை தான் நம்ம பார்க்க வந்தோம். இது வந்து ஒன்றும் க்ளீன் பண்ணலை. க்ளீன் பண்ணால் உங்களுக்கு வந்து இதாக இருக்கும். அது பின்னாடி வந்து காம்பவுண்ட் பாருங்கள், அது க்ளீன் பண்ணால் உங்களுக்கு நீட்டாக இருக்கும். அது முப்பதுக்கு நாற்பது ரெண்டாயிரம் சாரி ஆயிரத்தி இரநூறு ஸ்கொயர் ஃபீட்டு டுவர்ட்ஸ் வந்து நார்த் ஃபேஸிங் இந்த பிளாட்டு. அது காம்பவுண்ட்லேருந்து இந்த பிளாட்டு பிளாட் இது வந்து முப்பத்தி மூணு. நான் சொல்கிறது முப்பத்தி இது வந்து முப்பத்தி மூணு. அந்த கல்லில் பாருங்கள் முப்பத்தி மூணு. அந்த போஸ்ட் விழுந்து கிடக்கல. அது இஷா ஹோமோடைய காம்பவுண்டு. இது முப்பத்தி மூணு, அது முப்பத்தி ரெண்டு, முப்பத்தி ரெண்டு, முப்பத்தி மூணு. நான் சொல்கிறது முப்பத்தி நாலாவது பிளாட்டு. இந்த பிளாட்டு இந்த கருவை கருவை மரம் இருக்குல்ல, இந்த பிளாட்டு ரோடு ஃபேஸ் வந்து முப்பது, முப்பதுக்கு நாற்பது, ஆயிரத்தி இரநூறு ஸ்கொயர் ஃபீட்டு. பேக்கில் வந்து காம்பவுண்டு இருக்குது. இந்த பிளாட்டு பார்ட்டியோட ரேட் வந்து thousand three hundred. Rate may be negotiate at the time of discussion sitting, depends on payment terms and time. பார்ட்டியோட rate thousand three hundred தான். இது வந்து வில்லேஜ் அப்ரூவல் இருக்குது, என்ஓசி இருக்குது. மீன் டைம் வந்து உங்களுக்கு வந்து டிடிசிபிக்கு வந்து அந்த ஃபைவ் ஹண்ட்ரட் ஸ்கீமில் வந்து பணம் கட்டியிருக்காங்க.
இந்த plot plot number thirty four Indira Ganesan Nagar. இது வந்து டுவெண்ட்டி த்ரீ இது ஃபிஃப்டீன் இயர்ஸ் பேக் போட்ட லேஅவுட். இது investment as well as ready to construction ஏற்ற இடம். இது சூட்டபுளான இடம். ஏன்னா பக்கத்தில் வீடெல்லாம் இருக்குது. இதெல்லாம் கவர்மெண்ட் பில்டிங். இது இது பக்கத்தில் வீடு வந்துருக்கு. அங்கே ஒரு வீடு காமிச்சிருந்தாங்க. ரோட்லேருந்து நிறைய வீடு இருக்குது. இந்த எய்த்த மாதிரி ஒரு வீடு இப்போ தான் போர் போட்டு போயிருக்காங்களாம் சார் சொன்னார். இப்போ வந்து சிட்டிலேருந்து உங்களுக்கு வந்து அரௌண்டு வந்து ஒரு ஃபிஃப்டீன் கிலோமீட்டர் ரேடியஸில் ஒரு தௌசண்ட் த்ரீ ஹண்ட்ரடுக்கு ஒரு ஹைவேலேருந்து ஒரு இரநூறு மீட்ரு டிஸ்டன்ஸில். ரெண்டாவது வாட்ரு வந்து கிரவுண்ட் வாட்டர் வந்து அவர் சார் வந்து எயிட்டி ஃபீட்டு போட்டிருக்காரு. பட் வந்து முப்பதுலேயே தண்ணி இருக்குங்கிறாரு. ஒரு நாமினல் ப்ரைஸ் தான் இது, ரீசனபிளான ப்ரைஸு தௌசண்ட் த்ரீ ஹண்ட்ரடு.